அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஓர் அண்டை வீட்டுக்காரி மற்ற அண்டை வீட்டுக்காரிக்கு ஆட்டுக்கால் குழம்பை, அதாவது ஆட்டுக்காலுடைய கீழ்ப்பகுதியை அன்பளிப்பாக கொடுத்தாலும் அவள் அதை அலட்சியம் செய்ய வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 2566. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தங்களுக்கு மத்தியில் அன்பை அதிகப்படுத்திக் கொள்வதற்குரிய வழியாக உங்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் அன்பளிப்பு செய்து கொள்ளுங்கள் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் பொதுவாக அன்பளிப்புகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் அவ்வாறு வழங்கப்படக்கூடிய அன்பளிப்புகள் உயர்ந்தவைகளாக, விலை மதிப்பு மிக்கவைகளாக இருந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்வோம் என்ற நிலைப்பாடு பலரிடம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது தவறு என்பதை விளக்கும் விதமாகவே இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒருவர் அவரால் எது இயலுமோ அதைத்தான் கொடுப்பார். அவ்வாறிருக்க ஆட்டுக்காலின் கீழ்ப்பகுதி எனப்படும் ஆட்டுக்கால் குழம்பை ஒருவர் அன்பளிப்பாக கொடுக்கிறார் என்றாலும் அவரால் அதுதான் முடிகிறது என்று அதை மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அதை அலட்சியப்படுத்துவதோ அதை அற்பமாக கருதுவதோ கூடாது என்பதை விளக்கும் விதமாகவே இந்த ஹதீஸ் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த நோய் பெண்களிடம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் பெண்களை முன்னிறுத்தி ஓர் அண்டை வீட்டுக்காரி மற்ற அண்டை வீட்டுக்காரிக்கு என்பது போன்ற வாசகங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பதின் மூலமாகவே மறுமையில் வெற்றி பெற முடியும் என்ற அடிப்படையை புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாய்ப்பளிப்பானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.